பெருமைக்கொரு நாள் பெருநாள் இது நாள் புது நாள் அதனால் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஈத் முபாரக். வானொலி முஸ்லிம் சேவை வழங்கும் இக்கவியரங்கில் நான் அலி தலைமை இன்று முஸ்லிம் சேவைக்கண் முதற்கண் நன்றி. தேனொளி சிந்துகின்றார் எண்மர் என்னுடன் இன்று தேனொளி சிந்துகின்றார் எண்மர் தேர்ந்த நற்கவிஞர் வந்தார். அன்னை வானொலி மூலம் தங்கள் மணித்தமிழ் கவிதை தந்தார். எங்கள் காலம் S L B C வசதி வாய்ப்பு வெகு சொற்பம். இது உங்கள் காலம் சேவை செப்பம் உச்சம் தொட்ட தொழில்நுட்பம். ஈழத்தேசத்தெட்டு திக்கும் இளைஞர் யுவதி புறப்பட்டார். ஆழத் தேடல் அறிவு பெற்றார். கலையில் தேர்ந்தார் சிறப்புற்றார். கல்வியிலும் கவிதையிலும் கெட்டிக்கார நம் கலையகத்து கலைஞர்கள் எட்டு பேரை நல்விதமாய் தேர்ந்தாய்ந்தோம் அழைத்து வந்தோம். நான்கு ஆண்கள் பெண் நால்வர் எனக்கல்ல, பல்விதமாய் தத்தமது பங்களிப்பை பன்மடங்காய் ஊடகத்தில் பணியாய்ச் செய்தார். அவர்கள் இவர்கள்: லைலா அக்ஷயா, திஹாரி Sasna Baanu Nawas, கல்லலிய ரிஹ்னா அப்துல் வஹாப், சஹரா இஸ்பஹான், திஹாரி மனாஸ் மக்கீன், அட்டாளைச்சேனையூர் A K A Jihad Islahi, Thihari Zarir Abdul Wahid, Pannava Naseer Ikram. வானொலி முஸ்லிம் சேவையிலிருந்து வந்தது அழைப்பு. வானொலி முஸ்லிம் சேவையிலிருந்து வந்தது அழைப்பு தந்த தலைப்பு பிறை கண்டு ரமலானில் கரை கண்டு மீண்டோமா. அடுத்து வருவது இவர்கள். அவர்கள் பிறை கண்டு ரமலானில் கரை கண்டு மீண்டோமா. வானொலி முஸ்லிம் சேவை கலைஞர் இவர். தமிழ் சிறப்புத்துறை பட்டதாரி ஆசிரியை கவிதாயினி திஹாரி Sasna Baanu Nawas. முகநூல் வழிபல கவிதைகள் புனைகிற மும்முர தமிழ் மொழி ஆர்வமுள்ள இவர் துண்டித்து துன்புறுத்தி துயர் தந்த உறவுகளை பற்றி பண்ணெடுத்து வந்துள்ளார். பெருநாள் கவியரங்கில் தந்துள்ளார்.
ஒரு பிறை கண்டு நோன்பினை தொடர்ந்தோம், மறுபிறை கண்டு திருநாளாம் இந்த பெருநாளினை அடைந்தோம். நேற்று வரை நோன்பிருந்து இன்று பெருநாளை கொண்டாடும் எனதுறவுகளுக்கு பெருநாள் வாழ்த்துக்கள். ஈத் முபாரக். நிறைவான வாழ்வை தந்து முறையான வாழ்வை உணர்த்த பிறை கண்டு நோட்கும் புனித ரமலானை தந்த இறைவன் அவனை முதற்கண் புகழ்கின்றேன். அல்ஹம்துலில்லா.
பன்னிரண்டு மாதமதில் பக்குவமாயிருந்திடவும் பாவங்களை அழித்திடவும் புதிதாய் மலர்ந்திடும் மாதம். வான்மறை ஈந்து வாழ வழிவகுத்த வளம் நிறைந்த மாதம் சங்கை மிகு ரமலான் மாதம். வருடம் ஒருமுறை வந்திடும், கல்பில் ஒளியை ஏற்றிடும், பாவங்கள் உணரச் செய்திடும், பாதகங்கள் நீக்கி எம்மை பரிசுத்த மாந்தர் ஆக்கிடும். மறுமையில் ஈடேற்றம் கண்டிட, இம்மையில் வெற்றிகள் பெற்றிட, பாவங்களை முறையாய் அகற்றிட, நன்மையால் உள்ளத்தை நிறைத்திட பூத்திட்ட மாதம். வான்பிறை அதனில் துவங்கிடும், வளர்பிறை முழுமதியாகி மாதம் முழுதும் வேதம் ஒளித்திடும் மாதம். இறைவன் விதித்த கட்டளைகளும் நபிகளார் சொன்ன போதனைகளும் நிறைவாய் செய்திட இனிதாய் வந்திடும் மாதம். பாவங்கள் நிறைந்த இரவுகளை பனித்துளியாய் கரைத்திடுமே, தீய சக்திகளை கட்டி போட்டு தீனின் கீர்த்தியை தந்திடுமே. மனைகளிலும் பள்ளியிலும் சுவர்களை வண்ணங்களால் அலங்கரிக்கின்றோம். கூரையின் தூசுக்களை சுத்தப்படுத்தி எழிலாக்குகின்றோம். ஆனால் உள்ளத்தின் கரைகளை அகற்ற முனைந்தோமா? பசியிலும் தாகத்திலும் தவித்து கிடந்தோம். பட்டினியில் தினந்தோறும் அல்லலுறும் மாந்தர் நிலையினை கொஞ்சம் மனம் உணர்ந்தோமா? இரவிரவாய் கால்வலிக்க நின்று தொழுதோம். தொழுகையாளிகளால் பள்ளிகளை அலங்கரித்தோம். அந்த தொழுகை எம்மை மாற்றியதா? வான்மறையாம் இறைமறையை தூசு தட்டி எடுத்து வான் பிளக்க ஒளித்திட்டோம். அது எம் கல்புகளை ஒளியேற்றி வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்திச் சென்றதுவா? தான தர்மங்கள் தாராளமாக கொடுத்தோம். தூய மனதோடு இதனை செய்தோமா? ஏனைய காலங்களிலும் இது தொடருமா? விரைவாக துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அதை நிறைவாக கேட்டு மனநிறைவடைந்தோமா? பாவங்கள் மன்னிக்கப்படும் மாதம். செய்த பாவங்களை நினைத்து கண்ணீர் வடித்து பாவ மன்னிப்பும் செய்து மனம் திருந்தியதா? கல்பு தெளிந்ததா? நரகின் கதவுகள் மூடப்படும். இதில் பாவங்களை மூட்டை கட்டி வைத்தோமா? ஏனைய மாதங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைத்தோமா? துண்டித்து வாழ்ந்த உறவுகள், துன்புறுத்திச் சென்ற மனிதர்கள், துன்பம் தந்த அனைவரையும் தயாள மனதோடு மன்னித்தோமா? ஒரு பிறை கண்டு வந்த அமல்கள் மறுபிறை கண்டபோதும் மீண்டும் எப்பிறை வந்த போதும் நிலைத்திடுமா வாழ்வில்? வருடத்தின் வசந்தமாய் வல்லவன் ரஹ்மான் உவந்தளித்த புனித மாதமாய் வந்த இந்த ரமலானிற்கு முழுமையான சிறப்பை கொடுத்தோமா?
தெளிவாய்ச் சொன்னார் அருமை சபாஸ் அவர் திஹாரி Sasna Baanu Nawas.
நேர்கள் இதுவரை நோன்புப் பெருநாள் சிறப்பு கவியரங்கம் கேட்டீர்கள். நடத்தியவர் கிண்ணியா அமீர் அலி. பங்கெடுத்துக் கொண்ட கவிஞர்கள் லைலா அக்ஷயா, திஹாரி Sasna Baanu Nawas, கல்லலிய ரிஹ்னா அப்துல் வஹாப், சஹ்ரா இஸ்பஹான், திஹாரி மனாஸ் மக்கீன், அட்டாளச்சேனை A K A Shihad Islahi, Thihari Zarir Abdul Wahid, Pannawa Naseer Ikram.